தமிழ் சினிமாவிலையும் சரி, மற்ற சினிமாவிலையும் சரிங்க, ஒவ்வொரு இயக்குநர்களும் நடிகர்களும் ஒரு படத்தை ஈடுபாடுடன் உருவாக்க தான் வெளியிடுகிறார்கள். ஆனால் ஒரு படம் வெற்றி அடைவதும் தோல்வி அடைவதும் மக்கள் கையில தான் இருக்குது. அப்படி படம் வெளியான முதல் நாளிலே பெரிய அளவுல வசூல் சாதனை செய்த இந்தியாவின் டாப் 10 படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா jawan மூவி. அட்லி இயக்கத்துல ஷாருக் கான், நயன்தாரா, விஜய் சேதுபதி, தீபிகா படுகோன் நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் jawan திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான முதல் நாளிலே 129 கோடி வசூல் செய்து சாதனை படைத்தது. அடுத்தது ஆதிபுருஷ் திரைப்படம். ஓம் ராவத் இயக்கத்தில் பிரபாஸ், சைஃப் அலிகான், கீர்த்தி சுனின் உள்ளிட்டோர் நடித்த திரைப்படம் ஆதிபுருஷ். இந்த திரைப்படம் வெளியான முதல் நாளில் 136 கோடி வசூல் செய்து சாதனை படைத்தது. அடுத்தது நம்ம இளைய தளபதி படம் தாங்க. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல விஜய், த்ரிஷா, அர்ஜுன், ஜனனி ஆகியோர் நடித்த திரைப்படம் தான் leo திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான முதல் நாளிலே 142 கோடி வசூலித்திருக்கிறது. அடுத்தது தேவாரா 1. கொரட்டாலா சிவா இயக்கத்துல ஜூனியர் என்டிஆர், சைஃப் அலிகான், ஜான்வி கபூர், பிரகாஷ் ராஜ், ஸ்ரீகாந்த் நடித்த திரைப்படம் தேவாரா பாகம் 1. இந்த திரைப்படம் வெளியான முதல் நாளில் 145 கோடி வசூலித்திருக்கிறது. அடுத்தது கேஜிஎஃப். பிரசாந்த் நீல் இயக்கத்துல யாஷ், ஸ்ரீநிதி செட்டி, சஞ்சய் தாக்கூர் நடித்த இந்த திரைப்படம் கேஜிஎஃப் 2 தாங்க. இந்த திரைப்படம் வெளியான முதல் நாளில் 162 கோடி வசூலித்திருக்கிறது. அடுத்தது salaar மூவி. பிரசாந்த் நீல் இயக்கத்துல பிரபாஸ் முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்து அதிரடி த்ரில்லர் திரைப்படம் தான் salaar திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான முதல் நாளில் 165 கோடி வசூலித்திருக்கிறது. அடுத்தது kalki2898ad. இயக்குனர் நாக் அஸ்வின் இயக்கத்துல பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமலஹாசன், தீபிகா படுகோன் என பலர் நடித்திருக்கும் திரைப்படம் கல்கி. இது சாகசங்கள் நிறைந்த ஒரு படமாகும். இந்த திரைப்படம் வெளியான முதல் நாளில் 182 கோடி வசூலித்து சாதனை படைத்திருக்கிறது. அடுத்தது babhubali 2. ராஜமௌலி இயக்கத்துல பிரபாஸ், சத்யராஜ், அனுஷ்கா ரெட்டி நடித்த திரைப்படம் தான் babhubali 2. இதன் மூலம் முதல் பாகம் ஏற்கனவே வெளியாகியிருந்தது. இரண்டாம் பாகம் அதைவிட நல்ல விமர்சனங்களை பெற்றது. இந்த babhubali 2 திரைப்படம் வெளியான முதல் நாளில் 214 கோடி வசூலித்து சாதனை படைத்தது. அடுத்தது RRR திரைப்படம். ராஜமௌலி இயக்கத்துல ஜூனியர் என்டிஆர், ராம் சரண், ஆலியா பட், அஜய் தேவ்கன் போன்றோர் நடித்த திரைப்படம் தான் RRR திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான முதல் நாளிலே 223 கோடி வசூலித்து சாதனை படைத்தது. அடுத்தது puspa2. Sukumar இயக்கத்துல அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா நடிப்பில் சமீபத்தில் வெளியான திரைப்படம் puspa2. இதுவரை இல்லாத அளவுக்கு இந்திய சினிமாவில் சரித்திரம் படைக்கும் விதமாக வெளியாகும் முதல் நாளே 294 கோடி வசூலித்து மாபெரும் சாதனை படைத்திருக்கிறது நம்ம puspa2 திரைப்படம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.